பல்வேறு மகான்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியான இந்த பாரத தேசத்துல காணாபத்தியம், சைவம், வைஷ்ணவம், சௌரம், சாப்தம், கௌமாரம்னு 6 முக்கிய வழிபாடுகள் இருக்கு. விநாயகன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது காணாபத்தியம். சிவன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது சைவம். நாராயணன், விஷ்ணு, உலகளந்த பெருமாள் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது வைஷ்ணவம். காளி, பராசக்தி தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது சாப்தம். சூரியன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது சௌரம். முருகன், அழகன், சண்முகன், சேயோன், சேவற்கொடியோன் தான் முழு முதற் கடவுள்னு வழிபாடு பண்றது கௌமாரம்.
உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P2 Music Academy மூலமாக. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஒரு இலவச வகுப்புக்கு எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு அஸ்வினி பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.